சற்று முன் வெளியான மகிழ்ச்சி அறிவிப்பு. தமிழகத்தில் இருக்கக்கூடிய அனைவருக்குமே பார்த்தீங்கன்னா ரூபாய் மூன்று லட்சத்தி ஐம்பதாயிரம் ரூபா வந்துட்டு தமிழக அரசு வந்து கொடுக்க போகிறதா ஒரு சூப்பரான அறிவிப்பு வெளியாகிருக்கு. இது யாருக்கெல்லாம் கொடுக்க போகிறாங்க, யாரெல்லாம் எலிஜிபிள், இதற்கு நாம் என்ன வந்து வச்சுருக்கணும் கையில், எப்படி இந்த அமௌண்ட்டை பெறுறது, எங்கே இந்த அமௌண்ட் கொடுப்பாங்க, அண்ட் வீட்டில் இருக்க அனைவருக்குமே கொடுப்பாங்களா இல்லை யாராச்சும் ஒருத்தருக்கு தான் கொடுப்பாங்களா அப்படின்ற மொத்த தகவலையும் தெரிஞ்சுக்க வீடியோ கொஞ்சம் கூட ஸ்கிப் பண்ணாமல் முழுக்க பாருங்கள். அப்போ தான் என்ன சொல்கிறோம் அப்படிங்கிறது தெளிவாக புரியும். அண்ட் நம்ம சேனலில் பார்த்திங்கன்னா நிறைய கவர்மெண்ட் அப்டேட் பண்ணுற அஃபிஷியலான அனைத்து அப்டேட்ஸுமே வெளியாகிட்டுருக்கு. அட்லீஸ்ட் உங்களால் சப்ஸ்கிரைப் பண்ண முடியல அப்படின்னாலும் ஒரு லைக் பட்டனையாச்சும் தட்டி விட்டுருங்க. அட்லீஸ்ட் எங்களுக்கு ஒரு மன திருப்தியாச்சும் கிடைக்கும். இப்போ வாங்க எப்படி அந்த அமௌண்ட்டை பெறுறது அப்படின்றத பார்த்துடலாம். நிறைய பேருக்கு பார்த்திங்கன்னா ஒரு புதிய வீடு கட்டணும் அப்படின்றது கனவாகவே இருக்கும். இப்போ இருக்க காலகட்டத்தில் அட்லீஸ்ட் ஒரு ஒன் பிஹெச்கேவாச்சும் நம்ம கட்டணும் அப்படின்னா குறைஞ்சது இருபது லட்சமாச்சும் தேவைப்படும். அப்படி இருக்க காலகட்டத்தில் இருக்கும். அவங்களுக்கான சூப்பரான வீடியோ தான் இது. தமிழகத்துலேன்னு பார்த்தீங்கன்னா கலைஞரின் கனவு இல்லம் அப்படின்ற பெயரில் ஒரு புதிய திட்டத்தை வந்து செயல்படுத்திட்டு வந்துட்டு இருக்காங்க. இந்த திட்டத்தோட முக்கிய நோக்கம் பார்த்தீங்கன்னா குடிசை வாழ் மக்கள்னு சொல்லக்கூடிய வீடு இல்லாதவங்க, கூரை வீட்டில் இருக்கவங்க, சும்மா கல் வச்சு கட்டின வீட்டில் இருக்கவங்க, அப்படி இருக்கிறவங்களுக்கு காங்கிரீட் வீடு வந்து கட்டித்தர்றது தான் இந்த திட்டத்தோட முக்கிய நோக்கமாக இருக்குது. இந்த திட்டத்தோட மதிப்பீடு பற்றி பார்த்திங்கன்னா ஒவ்வொரு வீட்டுக்குமே மூணு புள்ளி ஐம்பது லட்சம் வந்து ஒதுக்கப்படும் சொல்லியிருக்காங்க. அதனை விட கூடுதலாக பணம் செலவு செய்ய விரும்பினால் கூட்டுறவு வங்கிகள் மூலம் கடன் பெறலாம்னு சொல்லியிருக்காங்க. ஊரக வளர்ச்சி மற்றும் ஊராட்சித்துறை வளர்ச்சியின் மூலமாக தேர்ந்தெடுக்கப்பட்ட ஆட்சியர் மூலம் அங்கீகரிக்கப்பட்ட வேட்பாளர்கள் கூட்டுறவுத்துறை மூலம் நீங்கள் ஈஸியாக கடன் பெற முடியும். வீடு ஒதுக்கீடு செய்யப்பட்டதற்கான ஆணை மற்றும் ஜாதி சான்று உள்ளிட்ட ஆவணங்கள் தான் இந்த கடனுக்கான மூல ஆதாரங்களாகும். இதில் ஒன்பது புள்ளி ஐம்பது சதவீதம் முதல் பத்து சதவீதம் வரையிலான வட்டி விகிதத்தில் கடன் கிடைக்கும். மூன்று அல்லது ஐந்து ஆண்டுகளில் கடனை திரும்ப செலுத்தினால் போதுமானது. இதனை அடுத்த ஆறு ஆண்டுகளில் செயல்படுத்த உள்ளதாகவும் அரசு தெரிவித்துள்ளது. ஸோ என்ன சொல்லியிருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா யாருக்கெல்லாம் வீடு இல்லாமல் இருக்கோ அவங்களுக்கு ரூபாய் மூணு லட்சத்தி ஐம்பதாயிரம் வந்துட்டு தமிழக அரசு வந்து இந்த திட்டத்தின் மூலமாக காசு கொடுக்கறதாகவும், இன்கேஸ் உங்களுக்கு அதிகமாக பணம் தேவைப்படுது, இன்னும் கொஞ்சம் சேர்த்து வீடு கட்டுறீங்க அப்படின்னாலும் உங்களுக்கு கூட்டுறவுத்துறை மூலமாக வந்துட்டு கடன் வந்து கொடுக்கறதுக்கான வாய்ப்புகளும் கொடுக்கப்படுறதாகவும், இதுக்கு ஜஸ்ட் வெறும் உங்களோட வீடு ஒதுக்கப்பட்டதற்கான ஒரு ஆணையும் ப்ளஸ் வந்து ஜாதி சான்றிதழ் வச்சுருக்கீங்க அப்படின்னா உங்களால் வந்துட்டு ஊரக வளர்ச்சி மற்றும் ஊராட்சி துறை வளர்ச்சியின் மூலமாக உங்களுக்கு இன்னும் எக்ஸ்ட்ரா அமௌண்ட்டுங்கிறது கிடைக்கும். அது மூலமாக உங்களுக்கு பிடித்தமான ஒரு சூப்பரான வீட்டை நீங்கள் ஈஸியாக கட்டிக்க முடியும். ஸோ மக்களே, மிஸ் பண்ணாமல் யாருக்கெல்லாம் வீடு வேணும் அப்படின்னு நினைக்கிறீங்களோ அவங்கெல்லாம் இதை ட்ரை பண்ணி பாருங்கள்.
மேலும் இது போன்ற கவர்மெண்ட் அறிவிக்கிற அனைத்து உண்மை அப்டேட்களையும் உடனுக்குடனே தெரிஞ்சுக்க மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ நிறைய பேருக்கு ஷேரும் பண்ணுங்கள். பிடிச்சிருந்தா மறக்காமல் ஒரு லைக் பட்டனையும் தட்டி விட்டுருங்க. Thank you for வாட்சிங்.